மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் இது தொடர்பான நிகழ்வுகள் இடம்பெறும். மெய்த்தன்மையை விரும்பும் அன்பர்கள் இறைத்தன்மை என் என்றால் என்ன, அந்த இறைத்தன்மையின் மெய்த்தன்மை என்ன என்பதை ஆராய விரும்பும் இறைப்பசி உள்ள அன்பர்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த இறைப்பசியை நோக்கி இறைப்பசி அடங்குவதற்கு என்ன வழி என்ற என்பதை ஆராய்ந்து ஒரு தெளிவுற்று ஒரு கலந்து உரையாடல் இங்கே செய்ய இருக்கிறோம். எண்ணற்ற பதிவுகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இங்கு வழங்கப்படும் பதிவுகள் அனைத்துமே ஆராய்ச்சி நிலையில் இருந்து கொண்டு உண்மைத்தன்மையோடு விளக்கம் சொல்லப்படுகிறது. ஒரு கவி என்று எடுத்துக்கொண்டால் அந்த கவியின் உண்மையான கருத்து அது என்ன உள்ளே புதைந்திருக்கிறது, ஞான பெருமக்கள் சித்தர் பெருமக்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்பதை ஆராய்ந்து ஆராய்ந்து ஆராய்ச்சி நிலையில தான் இங்கு வழங்கப்படுகிறது. இங்கு வழங்கப்படும் கருத்துக்கள் அனைத்துமே ஒரு மெய்யான கருத்து தான். சரி நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வேண்டுகோள், நிகழ்ச்சியை பார்த்து முடித்தவுடன் ஒரு லைக் போட்டு விடுங்கள். எனக்கு ஒரு முழு திருப்தியாக இருக்கும், ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்கும். சரி நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான மருத்துவ குறிப்பு, தேவையான மருத்துவ குறிப்பு. இந்த உலகத்திலே பிறந்து விட்டோம், பிறந்து நோயற்று வாழ வேண்டும். அந்த நோயற்ற நிலையில வாழ வேண்டும் என்றால் நம்முடைய காந்த நிலை சமனாக இருக்க வேண்டும். காந்த நிலை என்பது இந்த உயிர் நமது உடலிலே ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு நிலை. அந்த காந்தம் குறையும் போதுதான் நமக்கு நோய் ஏற்படுகிறது, எதிர்ப்பு சக்தி குறைகிறது. அந்த எதிர்ப்பு சக்தி குறைந்த நிலையிலே காந்தமிகு மருந்து பொருளில் நிறைய இருக்கிறது. அந்த காந்தமிகு மருந்து பொருளை உட்கொண்டால் அந்த காந்தம் நிலை சம அதாவது சமன்படுத்தப்பட்டு நம்ம உடலிலே அங்கங்கு ஷார்ட் சர்க்கியூட் என்று சொல்லக்கூடிய அந்த தடை நீங்கி, தோஷம் நீங்கி நமது உடல் வலிவு பெறும். வலிவு பெறும்போது நமது வாழ்க்கை தெளிவாகும், சிந்தனை தெளிவாகும் நண்பர்களே. சரி, என்ன இன்று என்ன மருத்துவ குறிப்பு என்றால், சின்ன பிள்ளையில நீங்களாம் நம்மளாம் என்ன பேசியிருப்போம்? சுக்குமி லகுதி பிலி என்று பேசியிருப்போம். இந்த சுக்குமி லகுதி பிலி என்பது அதை பற்றி தான் பேசப்படுகிறோம், சொல்லப்போகிறோம். சுக்குமி லகுதி பிலி என்பது சுக்கு மிளகு திப்பிலி என்று சொல்லக்கூடிய திரிகடுகம். அந்த திரிகடுகம் என்கின்ற மிகப்பெரிய மருந்து. அந்த திரிகடுகம் பல்வேறு நோய்கள் நீக்குகிறது. இது எப்படி தயாரிப்பது, எப்படி உண்பது, இதனுடைய பயன்கள் என்ன என்பதை பற்றி சற்று ஆராய்வோம் நண்பர்களே. இந்த திரிகடுகத்தை பற்றி ஒரு கவிஞர் அதை இறைக்கவி ஏற்ற ஏற்றிருக்கிறார். அந்த இறைக்கவியை இப்பொழுது நான் வாசிக்கிறேன். அந்த க ஆசிரியரின் பெயர் நல்லாதனார். நல்லாதனார் என்று சொல்லக்கூடிய அந்த ஆசிரியர் திரிகடுகம் என்ற நூலை இயற்றிருக்கிறார். நூற்றுக்கும் மேற்பட்ட பாடல்கள் இருக்கிறது. அந்த பாடல்களின் ஒவ்வொன்றும் திரிகடுகம் போன்று மருத்துவ குணம் வாய்ந்தது என்பதற்காகத்தான் இந்த நூலின் பெயரை திரிகடுகம் என்று வைத்திருக்கிறார் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு ஒரு நிறைந்த ஒரு நலன் தரக்கூடியது திரிகடுகம். அந்த கவி அருந்ததி கற்பினார் தோளும் திருந்திய தொல்குடியில் மாண்டார் தொடர்ச்சியும் சொல்லின் அகற்றும் கேள்வியார் நட்பும் இம்மூன்றும் திரிகடுகம் போலும் மருந்து. இதுதான் இந்த இறைக்கவி. அதாவது என்ன சொல்ல வர்றேன்னு கேட்டீங்கன்னா, முதல் வரியில அருந்ததி கற்பினார் தோளும் என்பது மிகுந்த வீரியம் மிக்கது. கற்பு எப்படி வீரியம் உள்ளதோ அதுபோல வீரியம் மிக்கது இந்த மருந்து என்றுதான் முதல் கருத்து. ரெண்டாவது ரெண்டாவது வரிக்கு திருந்திய தொல் குடியில் மாண்டார் தொடர்ச்சியும் என்றால் நல்ல பண்புள்ள ஒழுக்கமுள்ள நண்பன் எப்படி நமக்கு உதவுவானோ, உயிர் நண்பன் எப்படி உதவுவானோ அதுபோல இந்த மருந்து உதவும் என்பதுதான் இரண்டாவது வரி. மூன்றாவது வரி சொல்லின் அகற்றும் கேள்வியார் நட்பும் என்பது, சொல்லின் அகற்றும் என்றால் அதாவது ஒரு கேள்விக்கு சரியான தீர்வை வழங்கும் நண்பர், அதாவது அகற்றும், முற்றிலும் அகற்றுவது, சந்தேகத்தை அற அறவே நீக்குவது என்று இங்கு பொருள். எனவே நோயை அறவே நீக்கிவிடும் என்பதுதான் இந்த பாடலின் உட்கருத்து. எனவே இவ்வளவு திறன் கொண்ட இந்த மருந்தை எப்படி செய்வது? சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் தான் இங்கே நமக்கு மூல மூலப்பொருட்கள். சுக்கு மிளகு சுக்கு மிளகு திப்பிலி மூன்றும் சமமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நூறு நூறு கிராம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது கடையில் வாங்குவதை விட நீங்கள் எளிமையாக செய்து விடலாம். எல்லாமே கிடைக்கும் நாட்டு மருந்து கடைகளில். சுக்கு எடுத்துக்கங்க. சுக்கு அப்படியே போடாதீங்க. ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். சுக்கை வந்து சுட்டு தான் பயன்படுத்தணும். சுக்கை சுண்ணாம்பு தடவி காய வைத்து அந்த நன்றாக காய்ந்த பிறகு எடுத்து அதை சுட்டு அடுப்பிலே சுட்டு அந்த சுட்டவுடன் கருப்பு அழுக்கு இருக்கும், அந்த கருப்பு அழுக்கை நீக்கிவிட்டு வெள்ளையாக இருக்கும் பகுதியை மட்டும் எடுத்து கொண்டு வைத்துக் கொள்ளுங்கள். அதுபோல மிளகை வறுத்து விடுங்கள். திப்பிலியை கொஞ்சம் தூளாக நறுக்கிக் கொள்ளுங்கள். ஏன்னா கொஞ்சம் கட்ட கட்டையாக இருக்கும். அது தூளாக நறுக்கி கொண்டு அதையும் வறுத்து விட்டு மூன்றையும் ஒன்றாக சேர்த்து மிக்சியில் அரைத்து விடுங்கள். அரைத்து வைத்து கொண்டால் இது சுக்கு மிளகு திப்பிலி என்று சொல்லக்கூடிய திரிகடுகம் என்று அருமையான அருமருந்து உங்களுக்கு கிடைத்து விட்டது. இந்த அருமருந்தை எப்படி உண்பது? இந்த அருமருந்தை காலை இரவு இரண்டு வேளையும் வெந்நீர் கொண்டு அருந்த வேண்டும். இந்த வெந்நீர் கொண்டு அருந்தும் போதுதான் அங்கே நல்ல ஒரு நிலை ஏற்படும். சாதாரண குளிர்ந்த நீர் அருந்தக்கூடாது.
வெந்நீரெல்லாம் அருந்த வேண்டும். அதோடு சேன் தேன் சேர்த்தால் மிக மிக வலிமை கூடும். அந்த வலிமை கூட்ட கூட்டப்பட்ட நிலை அங்கே இருக்கிறது. இன்னும் ஒருபடி மேலே போய் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார், இந்த திரிகடுகத்தோடு ஆஹ் ஐயச்சந்தூரம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அந்த அதையும் சேர்த்தால் இன்னும் வலிமை இரும்பு சத்து அதிகமாக கூடும். இதை தனியாக நான் சொல்கிறேன். ஏன்னா அயச்சந்திரம் என்பது ஒரு மருந்து தான். ஆனால் அங்கே நல்ல அயச்சந்திரமாக வாங்க வேண்டும். காந்தம், அந்த காந்தத்தில் வந்து ஒட்டாத அயச்சந்திரமாக இருக்கணும். இதை பற்றி தனியாக ஒரு பதிவு உங்களுக்கு நான் போடுகிறேன். எனவே இது இது மூன்றும் போதும் இப்போதைக்கு, சரிங்களா? அதோட தேன் சேர்த்துங்க முடிஞ்ச வரைக்கும். தேன் சேர்த்தா உங்களுக்கு வலிமை கூட்ட கூட்டப்படுகிறது, மதிப்பு கூட்டப்படுகிறது. அந்த தேன் சேர்த்து உண்ணும்போது இதை யார் நல்ல ஒரு நோயற்ற வாழ்வு, காந்த தெளிவு ஏற்படுகிறது. சரி, இது யார் யார் உண்ண உண்ணலாம், யார் உண்ணக்கூடாது? கர்ப்பிணி பெண்கள் உண்ணக்கூடாது, பாலூட்டும் தாய்மார்கள் உண்ணக்கூடாது, பதினான்கு வயது நிரம்பாதவர்கள் உண்ணக்கூடாது. இதை முக்கியமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இது ஒரு சுத்த உஷ்ண நிலை. இந்த சுத்த உஷ்ண நிலை எல்லோருக்கும் தாங்காது. சுத்த உஷ்ணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ மாம்பழம் இருக்கு இல்லையா, மாம்பழம் ஒரு உஷ்ணமான பொருள். அதுல சுத்த உஷ்ணம் இருக்கா? இல்லை. அதுல உஷ்ணம் இருக்குது, அது வந்து சாதாரண உஷ்ணம். அதே மிளகுல மிளகு எடுத்துக்கிட்டீங்கன்னா மிளகு முழுவதும் சுத்த உஷ்ணம், சுக்கு முழுவதும் சுத்த உஷ்ணம், திப்பிலி முழுவதும் சுத்த உஷ்ணம். இதுதாங்க சுத்த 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 உஷ்ணம் என்பது ஒரு உயர்ந்த நிலை, உயர்த்தப்பட்ட நிலை. சாதாரண உஷ்ணம் என்பது ஒரு சாதாரண நிலை, அவ்வளவுதான். சுத்த உஷ்ணம் தான் நமக்கு தேவை. நாம் உண்ணும் உணவு அனைத்துமே சுத்த உஷ்ணமாக இந்த உடலில் வாழும் இறைவன் மாற்றிதான் நமக்கு கொடுக்கிறான். அந்த மாற்றப்பட்ட சுத்த உஷ்ண நிலையிலே தான் அனைத்து பொருளும் உறிஞ்சப்படுகிறது, சத்தாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த விளக்கத்திற்காக தான் இதை சொன்னேன். சரி, இப்போ இதோட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கு தெரியும் உங்களுக்கு. சுக்கு வந்து ஒரு ஜீரணத்தை, ஜீரண நொதியை ஏற்படுத்துகிறது. அப்புறம் இந்த திரிகடகம் என்று சொல்லக்கூடிய நிலை வந்து இந்த மூன்று பொருளும் ஒன்றாக சேரும்போது, இப்போ நம்ம உடம்புல வியாதி இருந்துச்சுன்னா நீக்கிக்கிறோம். மூளை மூளையில் அழுக்கு இருக்கு இல்லையா, அந்த அழுக்களை நீக்குவது இந்த திரிகடகம் மிக மிக செம்மையாக பணியாற்றுகிறது. உடல் தோஷத்தை நீக்குகிறது. கொலஸ்ட்ரால் என்று சொல்லக்கூடிய கொழுப்பு நிலையை குறைக்கிறது. தைராய்டு பிரச்சனையை குறைக்குது. அப்புறம் வந்து கல்லீரல் பிரச்சனையை குறைக்குது. அப்புறம் வந்து செரிமான கோளாறு, உடல் சோர்வு என்று சொல்லக்கூடிய நிலையை போக்குகிறது. மனச்சோர்வு என்று சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லையா, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஒரு சிறந்த மருந்துங்க. இப்போ அலுவலகத்தில் பணியாற்றும் நண்பர்களுக்கு இது மிகப்பெரிய மருந்து. அது மட்டும் இல்லை, இந்த திப்பிலி இருக்கு இல்லையா, திப்பிலி வந்து இன்சுலின் சுரக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. சுகர் பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, அந்த சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த இன்சுலின் சுரக்கிறதுக்கு முக்கிய முக்கிய காரணியாக இருக்குது திப்பிலி. மிளகு உங்களுக்கு தெரியும், மிளகு வந்து விஷம் நீக்கக்கூடிய பொருள். இந்த விஷம் நீக்கக்கூடிய பொருள் வந்து மிளகு. இது வந்து எப்படி அளவு சொல்லிட்டுனா ஒரு கிராம் ஒரு கிராம் மேலே சாப்பிட வேண்டாம், அதுதான் நல்லது. காலையில் ஒரு கிராம், இரவில் ஒரு கிராம் வெந்நீர் விட்டு தேன் கலந்து சாப்பிடுங்கள். சாப்பிட்டால் நோயற்ற வாழ்வு, நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும், கொழுப்பு குறையும், பருமனான உடல் நிச்சயமாக குறையும், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸு நிச்சயமாக குறையும். சுகர் பேஷண்ட்டுக்கு அந்த இன்சுலின் சுரக்கக்கூடிய தன்மை கட்டுக்குள் வைக்கப்பட்டு இன்சுலின் அளவாக சுரக்கப்படும். அப்புறம் வந்து நல்ல உறக்கம் வரும் உங்களுக்கு, சரியா? நல்ல அருமையான உறக்கம். அப்புறம் வந்து குழந்தைகள் அவர்கள் கூட குழந்தை பிறப்புக்கு வழி செய்கிறது இந்த திரிகடுகம். அவ்வளோ ஒரு ஆற்றல் நிறைந்த ஒரு நண்பன். அதான் இருக்கிற சொல் கவியில சொல்லியிருக்காரு இல்லையா, அருந்ததி கற்பினார் தோளும், அது அது மாதிரி அருமையான மருந்து. இந்த மருந்தை நீங்க நீங்களே செய்யுங்க, கடையில வாங்க வேண்டாம். என்னுடைய வேண்டுகோள், முடியாதவர்கள் வாங்கிக்கோங்க. ஆனா கடையில சுத்தமாக செய்கிறாங்கன்னு தெரியாது, நீங்களே செஞ்சீங்கன்னா ஒரு அற்புதமான மருந்து இது. திரிகடுகம் என்கின்ற மருந்து நமது உடல்நிலையை சீராக்கும். உடல்நிலை நல்ல உடல் வளத்தோடும் ஆனந்தத்தோடும் மகிழ்ச்சியோடும் என்றும் நீங்கள் அனைவரும் இருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய விருப்பம். எனவே அனைவரும் மகிழ்ச்சியாகவும் நற்சிந்தனையோடும் இந்த உலகத்திலே நோயற்று வாழ வேண்டும். அதற்கான பதிவுகள் ஒவ்வொன்றாக நான் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன். இறைப்பதிவும் உண்டு, மருத்துவ குறிப்பும் உண்டு. இறைப்பதிவு என்று சித்தர் பெருமக்கள் வழங்கிய கவி, அந்த கவியின் மூலம் என்ன சொல்வார்கள் என்பதும் அவர்கள் அவர்கள் வழங்கிய இந்த மருத்துவ குறிப்பும் மிக மிக சிறந்த ஒரு ஒரு கொடை. அந்த கொடையை இறைவனால் கொடுக்கப்பட்டதாக எடுத்துக்கொண்டு நாம் உபயோகப்படுத்துவோம். உபயோகப்படுத்தி மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் வாழ்வோம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது பணிவான வணக்கத்தை கூறி அடுத்த நிகழ்விலை சந்திப்போம். நாளையும் சந்திப்போம். நண்பர்களே, சந்தித்துக் கொண்டே இருப்போம். நம் நாம் எப்பொழுதும் சந்தித்துக் கொண்டே இருப்போம். நல்ல கருத்துக்களை பகிர்வோம். நன்றி நண்பர்களே.